அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து குயிக்காக வேலை செய்யக்கூடியது. சின்ன இயந்திரம், டக்குன்னு வேலை செய்யும். இந்த இயந்திரத்தை எப்படி பயன்படுத்துறது, இதற்குண்டான முறைகள் என்ன, இதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தலாம். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. முப்பது வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பிரிந்து போன நபர்களை திரும்ப வரவழைக்கிறதுக்கு, ஒற்றுமையாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா அந்த பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் தீர்றதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, கணவன் மனைவிடையே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு, முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். இதை வந்து தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் நீங்கள் பண்ணணும். சின்ன இயந்திரம், நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை ஒரு ஏழு இயந்திரமாக வரைஞ்சி வச்சுக்கோங்க. டெய்லி ஒன்று எரிச்சா போதும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இது வந்து காலை நேரத்தில் பண்ணக்கூடிய வசிய முறை. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர், பிளெயின் பேப்பரில் உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு ஒன்பது மணிக்குள்ளே பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். மொத்த நீங்கள் வந்து ஒரே நாளில் ஏழு எந்திரங்கள் வரைங்க வரையணும். டெய்லி ஒவ்வொன்று வரையிறது வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் ஒரு நாள் உட்காருங்க, ஒரு ஏழு பேப்பர் எடுத்துக்கோங்க, பேனா எடுத்துக்கோங்க. நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை ஏழு எந்திரமாக வரைஞ்சிக்கோங்க. உங்கள் கையில் பத்திரமா வச்சுக்கோங்க. பேர்கள் மாத்திரம் அன்னன்னைக்கு எழுதணும். பேர்கள் வந்து எந்திரத்துக்கு கீழே நம்ம எழுதுகிறோம் எப்போவுமே. அது வந்து ஏழு நாள். இப்போ இன்றைக்கி ஒரு எந்திரம் வரைகிறீங்கனாக்கா இன்றைக்கி மாத்திரம் பேர்கள் எழுதி எரிக்கணும். இது வந்து எரிக்க வேண்டிய வசிய முறை. இது மறுநாள் இன்னொரு எந்திரம் இருங்க, இயந்திரம் எடுத்த அப்புறம் மறுநாள் ம அன்றைக்கி தான் மறுநாள் தான் நீங்கள் பேரை எழுதணும். ஏழு எந்திரங்கள் ஒரே நாளில் வரைஞ்சிக்கோங்க. பேர்கள் மாத்திரம் அன்னன்னைக்கு போட்டால் போதும். அன்றைக்கே பேர்கள் போட்டாதீங்க, பலன் தராது. என்றைக்கு எரிக்கிறீங்களோ அன்றைக்கி பேர்கள் எழுதினா போதும். எரிக்கிறது எந்த டைமில் வேணும்னாலும் எரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் எரித்து முடிச்சிட்டா போதும். குளிச்சுட்டு வந்தோடனே ஒரு பேப்பர் எரிச்சிட்டா போதும். மொத்தம் ஏழு நாட்கள் நீங்கள் பண்ணுங்கள். முதல் மூன்று நாட்கள் நாலு நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேன் நான். இப்போ எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன். சிம்பிளான எந்திரம் தான். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு கோடு போடுங்க. ஒரு பாக்ஸு, ஒரு கோடு. இங்கே வந்து பூஜ்ஜியம் போடுங்க. இங்கே ரெண்டு, இங்கே நான்கு, இங்கே ரெண்டு, இங்கே வந்து மூன்று. இந்த இடத்துல வந்து ஒரு சிம்பிள் போடுங்க. இப்படி போடுங்க, ஒரு சிம்பிள் இப்படி வரணும்.
போட்டு முடிச்ச அப்புறம் இங்கே வந்து ரெண்டு, இங்கே வந்து ரெண்டு, இந்த இடத்துல வந்து மூன்று. இப்போ கீழே வந்து பெயர்கள் எழுதணும். உங்கள் பேர் இங்கே போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. உங்கள் பெயர் பின் பின்தே போட்டு அம்மா பேர் போடுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. இங்கே நீங்கள் ஆணாக இருந்தால், அவங்க வந்து ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு எந்த பக்கம் வேணாலும் பற்ற வைக்கலாம். நீங்கள் எரிச்சிடுங்க. இம்மிடியட்டாக எரிச்சிட்டு வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சாம்பலை உங்கள் வீட்டு கிச்சனுக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றுருங்க. வெளியே பண்ணுறவங்க அங்கேயே சாம்பலை போட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது எடுத்து போடணுங்கிற அவசியம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான இடமா பார்த்து பண்ணுங்கள். நாலு பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. வெளியே தெரியாத அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு ஏழு எந்திரம் வரைஞ்சிருங்க. ஏழு நாட்கள் இருக்கணும். எரிக்கிற அன்றைக்கி மாத்திரம் பெயர்கள் போட்டால் போதும். முதல் நாள் அன்றைக்கி இருக்கும்போது ஒரு பெயர்கள் போட்டு எரிச்சிடுங்க. மறுநாள் எழுதும்போது அந்த இடத்துல மறுபடியும் நீங்கள் உங்கள் கையால் பெயர்கள் எழுதுங்க. ஒரே நாளில் ஏழு பேப்பர்லையும் பெயர்கள் எழுதாதீங்க, பலன் தராது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்கள். நிச்சய பலனை தரக்கூடிய அற்புதமான எளிமையான சக்தி வாய்ந்த வசிய முறை. இதை பலர் பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கோம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் வந்து சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.